ஹாய் நண்பா, இப்போ நம்ம கரூருக்கு போகலாமா? நம்மளோட ஸ்டீஃபனை ஊரில் விட்டுட்டு வரதுக்காக கிளம்பியாச்சு விடிய காலையிலேயே. நம்ம ஊர்லேருந்து கரெக்டாக நம்ம ஊரில் 5 மணிக்கு பஸ்ஸு கிடச்சிது மேச்சேரிக்கு நண்பா. 5 மணிக்கே எந்திரிச்சு என் கூட பயணம் பண்ண வந்துட்டான்ப்பா. நானும் ஸ்டீஃபனும் நம்ம ஊருக்கு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. மம்மி டேடியை பார்க்க போகிறோங்கிற சந்தோஷத்தில் தூங்காமல் விடிய விடிய இருந்தான் நண்பா. கரெக்டாக நம்ம ஊர்லேருந்து மேச்சேரிக்கு போகிற நடு வழியில் இந்த வானம் விடியதை பார்க்குறப்ப என்ன ஒரு மன நிம்மதி தெரியுமா நண்பா. கரூர்லேருந்து நம்மளை பார்க்குறதுக்காக ஸ்டீஃபன் வந்திருந்தார் இந்த லீவுக்கு. இந்த லீவு முடிஞ்சு நம்ம திருப்பியும் போய் ஸ்டீஃபனை விடுறதுக்காக தான் இந்த பயணம் போயிட்டுருக்கு நண்பா. நாங்கள் அப்புறம் மேச்சேரி வந்தோடனே திருப்பி சேலம் பஸ் ஏறிட்டோம். மேச்சேரியிலேருந்து சேலம் போகிற வரைக்கும் ஸ்டீஃபன் என் கூட பேசிக்கிட்டே வந்தான். அப்போ தான் சூரியன் அப்படியே உதிக்கிறத பார்க்குறப்ப சூப்பரோ சூப்பர். அவ்வளோதான் நண்பா, இனிமேல் நேஷ்னல் ஹைவேவை டச் ஆக போகிறோம். ஏன்னா இப்போ கரெக்டாக நாங்கள் ஓமலூர்கிட்ட வந்தாச்சு நண்பா. ஸ்டீஃபன் கரூருக்கு போனோடனே எங்கெங்கெல்லாம் சுற்றி காட்ட போகிறேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வரான். நானும் கேட்டுக்கிட்டே வரேன் நண்பா. கரெக்டாக ஓமலூர்லேருந்து நம்ம ஹைவே டச் ஆகிற இடம் இதுதான் நண்பா. இந்த நேஷ்னல் ஹைவே டச் ஆகிட்டா போதும், ஸ்ட்ரெயிட்டாக கரூர் தான் நம்ம. அப்புறம் சேலத்துக்கு முன்னாடியே ஒரு டோல்கேட் இருக்கும். அந்த டோல்கேட் இதுதான் நண்பா. ஏன்டா ஸ்டீஃபன் என்னை இப்படி பார்க்குற?
ஐயா மாமா, பழப்பழம் மாம்பழம் வாங்கிட்டு போலாம்.
யாருக்குன்னு தானே பார்க்குறீங்க? அவனோட பாப்பாவுக்கு. நேஷ்னல் ஹைவேலேருந்து இப்போ சேலம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகிறோம் பஸ்ஸில் போகிறனால. இதே நம்ம பைக்கு காரில் வந்தால் ஸ்ட்ரெயிட்டாக இந்த நேஷ்னல் ஹைவேலேயே போகலாம் நண்பா கரூருக்கு. கரெக்டாக 8 மணிக்கு முன்னாடியே நம்ம இப்போ வந்தாச்சு சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு. கரூருக்கு போகிற மதுரை பஸ் வந்துச்சு நண்பா. பாயிண்ட் டு பாயிண்ட்டு உடனே ஏறியாச்சு, ஸ்பீடாக போயிடும்னு சொல்லிட்டு.
இன்னும் ஒன்னே ஆகடா.
35.
ம்.
சேலம் வந்தோடனே பிஸ்கெட் கேட்டானேன்னு சொல்லி வாங்கி தந்தேன். சாப்பிட்டுட்டு மட்டை ஆகிட்டான் நண்பா. இவன் தூங்குறதுக்கு முன்னாடி தான் அழகுன்னு பார்த்தா தூங்குறப்பையும் அழகாக தானே இருக்கான். அவ்வளோதான் நண்பா, நாமக்கலை தாண்டியாச்சு. இப்போ நாமக்கல் டு கரூருக்கு போகிற வழியில் ஒரு டோல்கேட் இருக்குது. அந்த டோல்கேட்டையும் இப்போ நம்ம கிராஸ் பண்ணியாச்சு நண்பா. கரூரில் போயிட்டுருக்கிற பிரச்சனைனால part 2 வீடியோ வர்றது கஷ்டம்தான் நண்பா.